நாங்க வேற ஊருக்கு வந்துட்டோம். நான் என் படிப்பை கண்டினியூ பண்ணேன். அதுக்கப்புறம் கிரிஷ் பிறந்தான். பார்ட் டைமா நான் ஒரு வேலைக்கு போய் என் படிப்பையும் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து ஒரு பார்லர்ல வேலைக்கு சேர்ந்தேன். யாரையும் நம்ப கூடாது, என் சொந்த காலில் நின்று நானே என் பையனை வளர்க்கணும்னு நினைச்சேன். மனோஜ் எனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவர்னு தோணுச்சு. என்னை பத்தியும் கிருஷ பத்தியும் மனோஜ் கிட்ட சொன்னா மனோஜ் என்னை விட்டு போயிடுவாரோன்னு பயந்தேன். அதனாலதான் நான் அவர்கிட்ட எந்த உண்மையும் சொல்லலை மீனா. ஆன்ட்டி கிட்ட சொல்லியிருந்தா அவங்க என்னை ஏத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா மீனா? கண்டிப்பா என்ன மனோஜ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. இது எல்லாத்தையும் நான் மனசுல வச்சுதான் எல்லா உண்மையும் மறைச்சேன். நான் சொன்ன பொய் எல்லாத்தையும் நான் நியாயப்படுத்தல. உன் மேல நான் பரிதாபப்படுறேன். ஆனா அதுக்காக ஒரு குடும்பத்தை ஏமாத்துறது எப்படி நியாயமாகும்? உண்மையை மறைக்கிறதுக்கு உன் பக்கம் 1000 காரணம் இருக்கு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சும் நான் மறைக்கிறேனே, எனக்கு என்ன காரணம் இருக்கு? உண்மை ஒரு நாள் வெளியே தெரியும். அன்னைக்கு உன் கூட சேர்ந்து நானும் குற்றவாளியா நிக்க போறேன். என்னடா இது, இவன் கோட் சூட்டோட நிக்கிறான். என்னடா மனோஜ், ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போறியா? அதெல்லாம் இல்லம்மா, இனிமேல் தினமும் கோட் சூட் தான் போட போறேன். இனிமேல் நானே சொந்தமா கம்பெனி ஆரம்பிச்சு பல பேருக்கு வேலை கொடுக்க போறேன். என் பிசினஸ் இப்போ வேற லெவலுக்கு போயிடுச்சு. அதனாலதான் என் கெட்டப்பையும் மாத்திட்டேன். இப்போ நான் ஒரு பெரிய கம்பெனியோட எம்டி. முன்னெல்லாம் பூ வியாபாரம் பண்றவங்க நடந்து போவாங்க, இல்ல சைக்கிள்ல போவாங்க. இப்ப பாருங்க ஸ்கூட்டர்ல போறாங்க, அதுவும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல போறாங்க. மீனா, இவன் எங்க சுத்தி எங்க வரான் பாரு, உன்னை குத்தி காட்டுறானா. மனோஜ், இப்ப நீ எதுக்கு மீனா பத்தி எல்லாம் பேசுற? என்ன மீனா, புதுசா ரோஹிணி உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க? ரோஹிணி கூட இருக்கிற வரைக்கும் இவன் நினைச்சது எல்லாமே நடக்கும். ரோஹிணி என் கூட இருந்தா நான் ஜெயிச்சுட்டே இருப்பேன். உண்மைதான்டா, என் மருமகள்கள்லயே ரோஹிணி தான் அதிர்ஷ்டக்கார மருமக.